ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பத்திரகிரியார் அருளிய துல்லிய ஆசினூல். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. தவசிய ஆறுமுக அரங்கனே, தன்னார்வ தொண்டர் படையை அவனி எங்கும் நிரப்பி இனிதே அகில மாற்றம் செய்ய வந்த ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி நாட்டிட சோபகிருது சேல் திங்கள் இனிமைப்பட ஏக திகதி குருவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை பத்திரகிரியார் யானும் அகிலம் நலம் பெற உரைப்பேன். ஆசி தந்து அரங்கன் வளர்க்கின்ற அன்னதான சேவை வழி மக்கள் வர வருகவே எங்கும் பசிப்பினி விலகி வளமிக்க உளமாக உலகமாக மாறும். தர்ம குணம் யாவருக்கும் பெருகி தயவான படைகளாக மக்கள் படை மக்கள் படை பெருகி உலகில் மாற்றம் ஞான வழிகளாக மாறும். தேக்கமின்றி தருமம் வளரவே தெய்வ பலம் திருவருளால் கிட்டும். கிட்டவே மக்களிடை தெளிவு திடம் குறைவில்லா தர்ம பலமும் கூடி இட்டம் போல் உலகில் அமைதி எங்கும் நிரம்பி பாதுகாப்பு கூடி கூடிய ஞான தலைமைதனை குறிப்பாக அரங்கன் வேண்டல் படி தேடிய ஞானவான்கள் படை தேசிகன் வழி அளவிலா உருவாகி உருவாகி ஞான ஆட்சி அதுவும் உயர்வான அரங்கன் தலைமையில் குருவருளாக நிரம்பிட காணும். குறிப்பாக பிரணவ குடில் நாடி நாடிய அரங்கன் சேவையை ஞான சேவையாக ஏற்று தேடியே தொடர்ந்து வந்து தெய்வங்கள் துணை கண்டிட கண்டிட ஞானர் சித்தர் காலம் கலியினில் வானவர்கள் வியக்க உண்டாகி உலக மாற்றம் உயர்வான அரங்கன் ஆசிபட ஆசிபட சத்திய யுகம் ஞான யுகம் என அனைத்து தேற்றங்களும் கண்டு வாசி வென்ற ஞானிகள் சூழ வையகம் நல்லாட்சி பெறும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.